உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
தமிழ் புத்தாண்டுல சூர்யாவின் என்ஜிகே படத்துடன் மூன்று படங்கள் மோத இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. திரையுலகில ஒவ்வொரு வாரமும் குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு படங்களாவது ரிலீஸ் ஆகிவிடும். அதே போல திருவிழா நாட்கள் என்றால் பல படங்கள் ரிலீஸ் ஆகும். அப்படிதான் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல கிறிஸ்துமஸ் ரிலீஸ் ஆக ஒரே நாள்ல ஆறு படங்கள் ரிலீஸ் ஆகியிருந்தது. இதை அடுத்து பொங்கல் ரிலீஸ் ஆக விஸ்வாசம் மற்றும் பேட்டா ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்நிலையில தீபாவளிக்கு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட என்ஜிகே படத்தை தமிழ் புத்தாண்டு விருந்தாக வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. இதே தினத்துல தற்போது மேலும் மூன்று படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளதா தகவல் கிடைச்சிருக்கு. அவை என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம். சூர்யாவின் என்ஜிகே, விக்ரமின் கடாரம் கொண்டான், ராகவா லாரன்ஸின் காஞ்சனா த்ரீ, கெனடி கிளப் ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. பொதுவாகவே திரையுலகில ஒவ்வொரு வருடமும் பல படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு வருது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல கூட சுமார் நூத்தி எழுபத்தி ஒரு படங்கள் ரிலீஸ் ஆகியிருந்தது. ஆனா அவைகளில் ஒரு சில படங்கள் மட்டுமே மக்கள் மத்தியில வரவேற்பு பெற்றது. அப்படி இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ள படங்கள் என்னென்ன தெரியுமா? விஸ்வாசம். தல அஜித் நடிப்புல வெளியாக உள்ள விஸ்வாசம் படம் வரும் பொங்கல் விருந்தா ஜனவரி பத்தாம் தேதி வெளியாக இருக்கு. அடுத்ததா பேட்டை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல உருவாகியுள்ள பேட்டை படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுடன் ஜனவரி பத்தாம் தேதி விஸ்வாசம் படத்துடன் மோத இருக்கு. சூர்யா நடிக்கும் என்ஜிகே மற்றும் காப்பான் படமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆக இருக்கு. செல்வராகவன் இயக்கத்துல என்ஜிகேவும் கே வி ஆனந்த் இயக்கத்துல காப்பான் என சூர்யா நடிப்புல உருவாகி வரும் இரண்டு படங்களும் எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு. வந்தா ராஜாவா தான் வருவேன். சுந்தர்சி இயக்கத்துல சிம்பு, மேகா ஆகாஷ், மகத், கேத்ரின் தெரேசா ஆகியோர் நடித்து வரும் வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்திற்கு சிம்பு ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. ஜனவரி இறுதியில இந்த படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்தியன் டூ. Shankar இயக்கத்துல கமல்ஹாசனும் காஜல் அகர்வாலும் இணைந்து நடிக்க உள்ள இந்தியன் டூ படம் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்தின் படப்பிடிப்புகள் ஜனவரி பதினெட்டாம் தேதி முதல் தொடங்க இருக்கு. அடுத்ததா சூப்பர் டீலக்ஸ். vijaysethupathi சமந்தா நடிப்புல தியாகராஜன் குமாரராஜா இயக்கத்துல உருவாகியுள்ள சூப்பர் டீலக்ஸ் படத்துல vijaysethupathi லேடி கெட்டப்ல நடித்திருக்கிறதால படத்திற்கு அளவில்லாத எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருது. Thala fifty nine. Thala Ajith H Vinoth இயக்கத்துல பிங்க் படத்தின் ரீமேக்ல நடிக்க இருக்காரு. இந்த படம் அஜித் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை உச்சத்திற்கு கொண்டு சென்றிருக்கு. தளபதியின் அறுபத்தி மூணாவது படமும் இந்த வருடம் ரிலீஸ் ஆக இருக்கு. தளபதி விஜய் மெகா கூட்டணியாக Atlee உடன் மூன்றாவது முறையா இணைந்து நடிக்க உள்ள vijay sixty three படத்திற்கும் எதிர்பார்ப்பு அதிகமாவே இருந்துட்டு வருது. அடுத்ததா கார்த்தியின் தேவ். கடைக்குட்டி சிங்கம் வெற்றிக்கு பிறகு கார்த்திக் தேவ் படத்துல ரகுல் பிரீத்தி சிங்குடன் ஜோடி சேர்ந்து நடிச்சிட்டு வராரு. இந்த படமும் மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியாக இருக்கு.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.